இன்றைக்கி நம்ம சேனலில் தரமான உருளைக்கிழங்கு காரக்கறியும் எலுமிச்சை சாதமும்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தாங்க. லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சுக்கலாங்க. முதல்ல லெமன் ரைஸ் தாளிச்சிடலாங்க. பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் முந்திரி சேர்த்திக்கலாங்க. எல்லாமே பொன் வறுவலாக வறுத்துக்கலாங்க. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், சேர்த்திக்கலாங்க. அடுத்தது பச்சை மிளகாய் 3 நறுக்கி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்திக்கலாங்க. கலரி விட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதில் நாம் லெமன் போட போகிறோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்திக்கலாம். கலரிக்கலாம். இப்போ சூடாக தயாராக இருக்க சாதத்தை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு உடனே கலரி விடக்கூடாது. கொஞ்சம் ஆற வச்சு கலர்னோம்னா நமக்கு சாதம் உதிரி உதிரியாக கிடைக்குங்க. அதனால சாதம் நல்லா இப்படி பரப்பி விட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு நான் உங்களுக்கு கலரிட்டு காட்டுறேன். இப்போ லெமன் ஜூஸ் ஃபுல்லாக சேர்த்திட்டோங்க. அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு சமைச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ஒரு பேன் வச்சுருக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு உளுத்த பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடுகு வெடிச்சு அடங்கிருச்சுங்க. இப்போ நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்திடுறேன். இந்த பெரிய வெங்காயம் எண்ணெயில நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் எண்ணெயில நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம்.
முதல்ல 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்திக்கிறேங்க. இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த உருளைக்கிழங்குக்கு. மசாலா உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா சேர்ந்து மெர்ஜ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுறலாம். நம்ம இன்னைக்கு தண்ணி ஊத்துறது இல்லைங்க, எண்ணெயிலேயே இந்த உருளைக்கிழங்க வதக்க போறோம். சிம்ல வச்சு மூடி வச்சு அப்பப்ப ஓப்பன் பண்ணி கலரி கொடுத்துக்கோங்க. அவினாசியில ஒரு லிங்கேஸ்வரர் இருக்காரு. இந்த உருளைக்கிழங்கு இந்த மசாலா சேர்த்து செய்யும் போது சாப்பிட்றதுக்கு லெமன் ரைஸ்க்கு அப்படி ஒரு காம்பினேஷனா இருக்குங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க.
கணவர் வந்துட்டாரு, அதான் எஃப்எம் ஆன் பண்ணி விட்டாச்சு. அதான் எஃப்எம் சவுண்டு கேட்குது. மறுபடியும் ஓப்பன் பண்ணி உருளைக்கிழங்கு கலரி கொடுத்துக்கலாங்க. இப்படி நம்ம அடிக்கடி கலரி கொடுக்கும்போது உருளைக்கிழங்கு அடிப்பிடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. வெளியில் கிறிஸ்பியாக, உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு உருளைக்கிழங்கு காரக்கறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஸ்பைசியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்திக்கலாங்க. சேர்த்து விட்டு நல்லா கலரி விட்டுறேன். இப்போ உருளைக்கிழங்கு காரக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு லெமன் ரைஸும் ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இது மாதிரி ஈஸியான லஞ்ச் ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் போடுங்க. லைக் கூடயே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஹைப்புங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துட்டு வர்ற அனைவருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.